உடன்பிறப்பே உன் இணைப்பு உலகில் மேலானது. எடுத்துரைக்க வார்த்தையில்லை, ஏக்கம் தள்ளாடுதே. தனித்திருந்து நினைக்கையிலே தாகம் தலைக்கேறுது. விழித்திருக்கும் போதெல்லாம் விடியலாகத் தோன்றுதே. பெற்றோர்கள் இருக்கையிலே சகோதரர் பெரிதாகத் தெரியவில்லை. பிரிந்து விட்ட போதினிலே பெரிய துயராகுதே. மூத்தவர்கள் அணைப்பினிலே முத்தாக வளர்ந்தேனே. முக்கனியும் சர்க்கரையும் தேன் போல உண்டேனே. மணமேடை கண்டதனால் மறுரூபம் எடுத்தோமே. மனமெல்லாம் தடுமாற தனியாகப் போனோமே. வெளிநாடு வாழ்வென்று விடைபெற்றுச் சென்றோமே. விண்மேலே பறக்கையிலே விம்மி விம்மி அழுதோமே. காலங்கள் கடந்துவிட காசு பணம் குவித்தோமே. கண்காணாத தேசத்தில் கண்டுண்டு போனோமே. மெல்ல மெல்ல விலகியதே உறவுகளின் உத்வேகம். உணர்வெல்லாம் உழைப்பென்று உருக்குலைந்து போகிறதே. கண்டிடத் துடிக்கிறதே கடல் அலை போல் கரை தேடி. கண்ணான உறவுகளை கடவுளே சேர்த்து வைப்பார்.